வணக்கம். தமிழ்நாட்டை காத்திட திராவிடர் மாடல் சித்தாந்தத்தை கட்டமைத்தவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்களை பற்றி இன்றைய இளம் தலைமுறையினரிடம் இருக்கும் புரிதலை பகிர்ந்து கொள்ள என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியை நடத்தியது திமுக இளைஞரணி. தமிழ்நாடு முழுவதும் நடந்த இந்த பேச்சு போட்டியில முதற்கட்டமா 17,000 இளைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து அடுத்தபடியாக நடைபெற்ற மண்டல அளவிலான போட்டிக்காக 913 பேச்சாளர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அந்த பேச்சாளர்கள் பேசிய பேச்சுக்களை தற்போது பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
முத்தமிழறிஞர் Kalaignar அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி.
பன்னாட்டு நிறுவனங்களை தமிழ்நாட்டில் கால் பதிய செய்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை வானுயர செய்திருக்காரு நம் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை செதுக்கி வருகிறார் திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பெருமைகளை பேசி கொண்டாடி இருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
வாழ்க்கையின் லட்சியமே மனித சமுதாய தொண்டுதான் என்ற பெரியாரின் பகுத்தறிவு தேடலையும், அண்ணாவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற பாடலையும், முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்வரும் தயக்கம், முடித்தே தீருவோம் என்பதே வெற்றியின் முழக்கம் என்னும் கலைஞரின் வாகை சூடலையும் தன்னகம் கொண்டதே தன் நிகரில்லா மு.க. ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல். அதனால் தான் ஓர் தாய் வயிற்றில் உதிக்காவிட்டாலும் தாய் கொடி என் தொப்புள் கொடி என்று நமக்கு நாமே என தளபதி நடந்தபோது இந்த தமிழகமே அவர் பின் திரண்டது. சூழ்ச்சிகள் திராவிட மாடல் நாயகர் என மிரண்டது. விதைத்து கொண்டே இரு, விதைத்தால் அது மரம், இல்லையேல் மண்ணிற்கு உரம் என்னும் சேக்குவாரின் வரி திராவிட மாடல் நாயகரின் முகவரி. இவர் பணப்பையை பார்க்காமல் மாணவர்களின் இரைப்பையை பார்த்ததால் தான் இன்று பள்ளிகளிலே காலை உணவு திட்டம், ஏழையின் சிரிப்பில் ஒரு இறைவனை காணும் கட்டம். இன்றைய காலகட்டத்தில் கர்ம வீரர் மட்டும் இருந்திருந்தால் மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டு வியந்திருப்பார். திராவிட மாடல் நாயகர் செயல் வீரர் என்று புகழ்ந்திருப்பார். பொறுத்திருங்கள், 2026இல் மீண்டும் திராவிட ஆட்சி மலரும், மாலை உணவு திட்டமும் தொடரும். கர்ப்பிணி பெண்களுக்கு மாதந்தோறும் 5000 ரூபாய் உதவி, மாவட்ட ஆட்சியர், மாநகர மேயர் என பெண்களுக்கு உயர் பதவி இன்று தொடர்கிறது பெண்களின் மகிழ்ச்சி தருணம். காரணம் திராவிட மாடல் நாயகரின் புதிய பயணம். அதனால் தான் எம்பி எம்பி பார்த்தாலும் எம்பி பதவிற்குள் ஒருவராலும் ஒரு இடமும் கூட கிட்டவில்லை. ஸ்டாலின் அவர்களின் நிழலை கூட அவர்களால் தொட்ட முடியவில்லை. இன்று தமிழ் புதல்வன் திட்டத்தால் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி.
புதுமை பெண் திட்டத்தால் மாணவிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு நிகழ்ச்சி. இது மட்டுமல்ல, அரசு பணியில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் போதே உயிரிழக்கும் வாரிசுக்கு கருணை அடிப்படையில் ஒரு அரசு பணி என்று ஒரு திட்டத்தை கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். நான் ஏன் இவ்வளவு அழுத்தமாக கூறுகிறேன் என்றால், என்னுடைய தந்தையின் தாயார் பணிபுரிந்து கொண்டிருக்கும் போதே உயிரிழந்து விட்டார். அன்றைய காலத்தில் எதிரணி ஆட்சியில் இருந்தது. சுமார் 10 ஆண்டு காலமாக என்னுடைய தந்தைக்கு எந்த ஒரு நிரந்தர வேலையுமின்றி அல்லல் பட்டு கொண்டிருந்தார். இன்று தளபதி MK Stalin அவர்கள் முதன்மை அமைச்சராக பதவியேற்கிறார். அரசு பணி என்று வாரிசுக்கு கருணை அடிப்படையில் அரசு பணி என கையெழுத்திடுகிறார். இன்று என்னுடைய தந்தை அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு முழு முக்கிய காரணமே திராவிட ஆட்சிதான் என்பதை மன நெகிழ்ச்சியுடன் உங்கள் முன் கூற விரும்புகிறேன்.
அன்னை தமிழுக்கும் அவை நிறை அன்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி நூற்றாண்டு கால வரலாறு உண்டு. தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் வரலாறு உண்டு. 5 முறை முதலமைச்சர் பதவியில் அமர்ந்த முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வரலாறு உண்டு. வெறும் 3 ஆண்டு காலம் மட்டுமே ஆட்சி புரிகின்ற நம்முடைய முதல்வர் என்ன செய்திருக்க முடியும் என்ற கேள்வி இல்லாத வண்ணம், என்ன செய்யவில்லை என்று சொல்லுகின்ற வண்ணம் தமிழ்நாட்டையே தூக்கி பிடித்துள்ளது இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசு என்ன செய்தது? சுதந்திரம் கிடைத்து 78 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இன்றும் பல மாநிலங்களில் ஒரு மருத்துவமனை கட்டிவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் பொழுது ஒரே ஒரு மாநிலம் மட்டும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அரசு மருத்துவ கல்லூரிகளை நிலைநாட்ட வேண்டும் என்று சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் இந்த திராவிட மாடல் அரசும் நம்முடைய திராவிட மாடல் நாயகரும். ஒரு மருத்துவமனையில் சாதாரண தூய்மை பணியாளராக, துப்புரவு பணியாளராக பணியாற்றுபவரின் மகனை அதே மருத்துவமனையில் மருத்துவராக்கி அழகு பார்த்தது இந்த திராவிட மாடல் அரசு. இன்றைக்கு வரும்போது பல்வேறு சுற்றறிக்கைகள் பார்த்திருப்பீங்க, பல்வேறு துண்டறிக்கைகள் பார்த்திருப்பீங்க. வெளியே ஒரு பெரிய ஃபிளெக்ஸ் ஒன்று வச்சிருந்தாங்க, அதை பார்த்திருப்பீங்க. அதில் இன்பாண்டன் முதலாக பல்வேறு செயலாளர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. ஒரு சாதிய பெயர் கூட இடம்பெறவில்லை, ஒரு சாதிய பெயர் கூட இடம்பெறவில்லை. அதற்கான காரணம் என்ன? ஆண்டாண்டு காலம் நம்முடைய ராஜராஜ சோழன் ஆண்டு, சேரன் ஆண்டு, பல்வேறு வரலாறு நமக்கு உண்டு. இருந்தும் 2000 ஆண்டு யாருக்கும் வராத ஒரு திராணி ஒரு கழகத்திற்கு வந்ததென்றால் அதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த திராவிட மாடல் அரசும். இன்னைக்கு நாம் எல்லாரும் பெருசா பேசுறோம் திராவிட மாடல் அரசு என்றால் என்ன என்று. அதற்கு முதல்வரே ஒரு விளக்கம் கொடுக்கின்றார். இந்த திராவிட மாடல் அரசு என்பது எதையும் சிதைக்காது, சீரமைக்கும், யாரையும் தாழ்த்தாது, அனைவரையும் சமமாக்கும், யாரையும் பிரிக்காது, அனைவரையும் ஒன்றிணைக்கும். திராவிட மாடல் என்றால் என்ன? யாரு கேட்டாலும் சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. திராவிடம் என்றால் தமிழ், மாடல் என்றால் ஆங்கிலம். தமிழும் ஆங்கிலமும் ஆகிய இருமொழி கொள்கைகளை நிலைநிறுத்துவதே இந்த திராவிட மாடலின் அரசு என்ற கொள்கை எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி சொல்லுங்க. தந்தை பெரியார் நம்முடைய பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த, பெண்களுக்கு விடுதலை தந்த நம்முடைய பெரியார் தன்னுடைய இறப்பிற்கு முன்பு நெஞ்சில் ஒரு முள் தைத்திருக்கிறது என்று சொன்னார். அதை நிவர்த்தி செய்யும் விதமாக நம்முடைய கலைஞர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அமல்படுத்த முடியவில்லை. அதற்கான காரணம் இந்த ஆரியத்தின் பிடியாலும் ஒன்றிய அமைப்பின் அந்த சட்டத்தாலும். ஆனால் அந்த ஆறாத வடுவாக இருந்து விடுமோ என்று நினைத்த போது, இல்லை, இந்த திராவிட மாடல் நாயகர் நான் இருக்கின்றேன், பிறகு என்ன பயம்? இப்பதான் 23 பேர் கோயில் கருவறைக்குள்ள போயிருக்கிறோம். இதை சாதித்தது என்ன? இந்த திராவிட மாடல் அரசு.
இன்னைக்கு பலரும் பெருமையாக பேசுகின்றோம் இந்த திராவிட மாடல் அரசு என்பது. ஒரே ஒரு மட்டும் மறந்துடாதீங்க, இந்தி எனும் பிணியை, இந்தி எனும் பேயை தமிழகத்திற்குள்ளே வரவிடாமல் செய்ததற்கான காரணம் என்ன? இந்தி படித்த பீகார் மருத்துவத்துறையில் 27வது இடம், இந்தி படிக்காத தமிழகம் மருத்துவத்துறையில் முதலிடம், இந்தி படித்த உத்தரப்பிரதேசம் தனி மனித வளர்ச்சியில் 27வது இடம், இந்தி படிக்காத தமிழகம் தனி மனித வளர்ச்சியில் முதலிடம், இந்தி படித்த உத்தரப்பிரதேசம் வேளாண் துறையில் 22வது இடம், இந்தி படிக்காத தமிழகம் வேளாண் துறையில் முதலிடம். ஒட்டுமொத்த வளர்ந்த மாநில பட்டியலில் இந்தி பேசாத மாநிலமாக தமிழ்நாடு 2வது இடத்தை பிடித்துள்ளது என்று சொன்னால் அதுதான் இந்த திராவிட மாடல் அரசும் இந்த திராவிட மாடல் நாயகரும் நமக்காக செய்த அந்த உதவி. இன்னும் பல பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். பெண்களுக்கு ஏன் நீதி கொடுக்கிறாங்க, பெண்களுக்கு ஏன் உரிமை கொடுக்கின்றாங்க, பெண்களுக்கு ஏன் முன்னுரிமை கொடுக்கின்றாங்க, அத்தனை கேள்விகளுக்கும் பதில் இருக்கின்றது. இன்றைக்கு கல்லூரி செல்கின்ற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், பேருந்தில் பயணிப்போருக்கு இலவச பேருந்து திட்டம், மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை திட்டம். தற்போதைய முதல்வர் இதற்கான பதிலடி கொடுத்துள்ளார். பலரும் விமர்சனம் செய்தனர். பேருந்தில் பயணிப்பதற்கு கூடவா பெண்களுடைய நிலை அவ்வளவு அவல நிலையாகவா மாறிக்கொண்டது என்று நினைத்த பொழுது, இல்லை, இது பெண்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகையோ நன்கொடையோ அல்ல, இது பெண்களுக்கே உரித்தான தொகை, அதுவே உரிமை தொகை அப்படின்னு சொன்னார். எப்பேற்பட்ட வரிகள் பாருங்க. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி முத்தமிழறிஞர் கலைஞர் மறைந்த பிறகு இதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கழகமே இருக்காதுன்னு சொன்னாங்க. கழகம் இருந்தாலும் இயக்கம் இருக்காதுன்னு சொன்னாங்க. இயக்கம் இருந்தாலும் கொள்கைகள் இருக்காதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னவங்க யாரையும் இப்ப காணோம். நான் ஒருத்தர் இருக்கிறேன், நான் ஒருத்தர் இருக்கிறேன் என்று சொல்லி பல்வேறு விமர்சனம் செய்தனர். பலரும் விமர்சனம் செஞ்சாங்க. என்னன்னு துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அகில இந்தியாவோட துருப்பு சீட்டை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மாபெரும் முதல்வர் தான். அதை அறிஞ்சிட்டு பேசுங்க எல்லாரும். இந்தி திணிப்பு போராட்டம் தொடங்கி பெண்களுக்கு விடுதலை கொடுக்கும் வகையில் திராவிட மாடல் அரசு எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்துச்சு, எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்துச்சு. ஆனா நம்ம எல்லாரும் இன்னைக்கு நினைக்கிறோம் எல்லாரும் சமமா இருக்கிறோம். அதற்கான காரணம் என்ன? இந்த திராவிட மாடல் அரசு தான்.
2021ஆம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற பேரவை தேர்தலில் நமது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாகை சூடிய பிறகு பரவலாக பேசப்பட்ட சொல்லாடல் தான் திராவிட மாடல். திராவிட மாடல் என்றால் என்ன? எல்லா சமூகத்தினருக்குமான வளர்ச்சி, எல்லா மாவட்டங்களிலும் சமூகத்தின் எல்லா பிரிவினருக்குமான ஒட்டுமொத்த வளர்ச்சிதான் திராவிட மாடல் என நமது திராவிட மாடல் நாயகர் முதல்வர் அவர்களே நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார். தொழில் வளர்ச்சி, கல்வியில் சாதனை, சமுதாயத்தில் மாற்றம் என அனைத்தும் ஒரு சேர வளர வேண்டும். ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது வெறும் பொருளாதார வளர்ச்சியால் மட்டுமே கிடைத்து விடுவது அல்ல. மாறாக தொழில், கல்வி, சிந்தனை, சமூகம், செயல் ஆகிய ஐந்தும் இணைந்த மிகப்பெரிய மாற்றம். அத்தகைய வளர்ச்சியைத்தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காண விரும்பினார்கள் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. உண்மையில் திராவிட மாடல் என்ற சொல்லாடல் நமக்கு மறைமுகமாக சொல்ல முற்படுவது என்னவென்றால் இது தந்தை பெரியாரின் பூமி என்பதைத்தான். ஆம், தந்தை பெரியார் எதையெல்லாம் இச்சமூகத்தில் மாற்ற நினைத்தாரோ அவற்றின் மொத்த வெளிப்பாடுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
காலத்தால் அழிக்க முடியாத மருத்துவ கட்டமைப்பு, சுகாதாரத்தில் முதன்மை மாநிலமாகவும் கல்வியில் முன்னேறிய மாநிலமாகவும் தமிழ்நாடு தலைசிறந்த மாநிலமாக திகழ ஓயாது உழைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் Kalaignar அவர்கள். எண்ணற்ற இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்த கலைஞரின் புகழை அவர்களே மெய்சிலிர்க்க பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
சமூக நீதிக்காக போராடி போராடி தன் வாழ்க்கையையே ஒரு போராட்ட களமாக மாற்றி அதில் வெற்றி கண்டவர்தான் நம் டாக்டர் முத்தமிழறிஞர் Kalaignar ஐயா அவர்கள். சமூக நீதி என்று சொன்னாலே நம் நினைவிற்கு வருவது ஈவேரா பெரியார். அவர் சமூக நீதியில் சரித்திரம் படைத்தவர். ஆனால் அந்த சமூக நீதியை சமாதானமாக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்தவர் அறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட அந்த சமூக நீதியை சாமானியனும் தெரிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும், அனுபவப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே தலைவர் என்று சொன்னால் நம் டாக்டர் முத்தமிழறிஞர் Kalaignar ஐயா அவர்களை மட்டுமே சொல்ல முடியும். திருவள்ளுவர் அழகாக கூறினார், எய்தற்கரிய தீந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் என்று. அதாவது கிடைத்தற்கரிய வாய்ப்பு கிடைக்கின்ற போதே அந்த வாய்ப்பை மக்களுக்காக பயன்படுத்தி என்றும் மக்களின் மனதிலே நீங்கா இடம் பிடித்த ஓர் உன்னத தலைவர். சிந்தித்து பாருங்கள், மூன்றாம் பாலினத்தவரை ஒதுக்கப்பட்ட காலகட்டத்தில் அவர்களுக்கு திருநங்கை என்ற அந்தஸ்தை வழங்கிய மாபெரும் மகான். 1989ஆம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு குடும்ப சொத்தில் சரிசமமாக உரிமை உண்டு என்று சட்டம் ஏற்ற வைத்த மாபெரும் மகான். உழவர்களின் வேதனையை அறிந்த அவர் உழவர்கள் விளைவித்த பயிர்களை அவர்களே விற்பனை செய்யலாம் என உழவர் சந்தையை உருவாக்கினார். ஒரு காலகட்டத்தில் தொலைக்காட்சி என்பது வசதி படைத்தவர்கள் வீட்டில் மட்டுமே நடனமாடிக்கொண்டிருந்தது. அதை மாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் குடிசையில் வாழ்பவருக்கும் கோபுரம் தெரிய வேண்டும் என்ற சிந்தனையோடு அனைவருக்கும் இலவசமாக தொலைக்காட்சியை வழங்கிய அன்புள்ளம் கொண்ட அண்ணாவின் தம்பி அவர். அதனால்தான் Kalaignar இறந்த பிறகும் கூட திமுக போராடி வெற்றி கண்டு அண்ணாவின் அருகில் அரசு அவருக்கு இடம் ஒதுக்கியது என்று சொன்னால் அது கலைஞருக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்த வெற்றி.
மக்களை ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைத்து திராவிட குடும்பமாக உருவாக்கிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தையே சேரும். அனைவரையும் காத்து நிற்கும் ஓர் அரசாகவும் கழகமாகவும் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்பில் பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்போ பார்க்கலாம்.
இந்திய தமிழகமே ஒரு கணம் சிந்திக்க வேண்டிய தலைப்பு. 1937ஆம் ஆண்டு ஹிந்தி போராட்டம், ஹிந்தி திணிப்பு போராட்டம் உச்சத்தை தொட்ட போது ஒரு கர்ப்பிணி தாய் தன் கர்ப்பிணி வயிறோடு வந்து அந்த போராட்டத்தில் நின்றதை பார்த்து அண்ணா துடிதுடித்து போனார். தாயே, இந்த கர்ப்பிணி வேளையில் நீ எதற்காக வந்தாய் என கேட்க அந்த தாய் என்ன சொன்னால் தெரியுமா? ஒருவேளை இந்த போராட்டத்தில் என் உயிரை நான் துறந்தால் என் மகன் தாய் இல்லாமல் பிறப்பான். ஆனால் நான் இந்த களத்தில் போராடவிட்டால் என் மகன் தாய்மொழி இல்லாமல் பிறந்து விடுவானே என்று ஆதங்கப்பட்டால். ஆம், தமிழ் மொழி பற்றுள்ள அத்தனை பேரின் குடும்பங்களிலும் இன்று திமுக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவேளை என் தலையில் உள்ள கிரீடத்தை யார் வேண்டுமானாலும் பறித்துக் கொள்ளலாம், ஆனால் எனது போர்வாளை எவராலும் பறிக்க முடியாது என தமிழ்நாட்டின் சமூக நீதிக்காக, பகுத்தறிவுக்காக, வளர்ச்சிக்காக, நவீன கட்டுவைப்புக்காக, ஏன் என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளை என அத்தனை தமிழ் சொந்தங்களையும் கட்டி போட்டு ஒரே குடும்பமாக வைத்த பெருமை கலைஞரை சேரும். ஏன் இன்னுமாக திராவிட மாடல் என ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கட்டி போட்டிருக்கின்றாரே மாண்புமிகு முதல்வர். ஆம், எது திராவிட மாடல்? சமத்துவம், சமூக நீதி, பகுத்தறிவு, இது அத்தனையும் பொருளாதாரத்தோடு இணைந்து வளர வேண்டும் என்ற ஒரே நோக்குக்காக அல்லும் பகலும் உழைத்து இன்று தமிழக குடும்பங்கள் அத்தனை பேரையும் தன் பின்னால் நிறுத்தியிருக்கிறார் என்றால் இன்று ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களிலும் திமுக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
என் தாய் தந்தையை திட்டினால் கூட நான் பொறுத்துக் கொள்வேன், ஆனால் என் கழகத்தை திட்டினால் என்னால் ஒரு காலும் பொறுத்து கொள்ள முடியாது. என் இரத்தத்தில் கலந்து உயிர் மூச்சா என்று உங்கள் முன் அனல் பறக்கும் என் பேச்சு. இதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிர் மூச்சு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்ற தலைப்பை பார்த்தவுடன் என் மனதில் தோன்றியது, தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக என்று பேசுவதை விட தமிழ்நாடு திமுகவின் குடும்பம் என்று பேச ஆசைப்படுகிறேன். என் தந்தை ஒரு மீனவர். தன் உயிர் எப்போது போகும் என்று கூட அவருக்கு தெரியாது. கடலில் அல்லும் பகலும் இரவும் பகலுமாக உழைத்து கொண்டிருக்கின்றார். தன் உயிர் போனாலும் அவரின் உடல் எங்களுக்கு மீண்டும் கிடைக்குமா என்று கூட எங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு இக்கட்டான தொழில். இந்த தொழிலை செய்து என் பிள்ளைகளும் கஷ்டப்படக்கூடாது என்று என் தந்தை நினைத்தாரோ இல்லையோ, ஆனால் என் குடும்பமாகிய திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்தது. ஆனால் இன்று வாரிசே இல்லாத ஒருவர் விஸ்வகர்ம யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் என்னுடைய இந்த 18 வயதில் என்னுடைய கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு நான் சென்று என் குலத்தொழிலை செய்ய போகிறேன், எனக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்டால் அவர்கள் கொடுப்பாராம். எப்படி என்றால், என் தந்தை செருப்பு தைத்தார், நானும் செருப்பு தைக்க போகிறேன் என்னுடைய கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு. என் தந்தை விவசாயம் செய்தார், நானும் விவசாயம் செய்ய போகிறேன். என் தந்தை மீன்பிடி தொழிலை செய்தார், நானும் மீன்பிடி தொழிலை செய்ய போகிறேன். எப்படி இருக்கின்றது என்று பாருங்களே. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உதவித்தொகையை கொடுக்கிறது. ஆனால் அந்த வாரிசே இல்லாத ஒருவர் வாரிசு கொள்கையை வளர்க்க வேண்டும் என்று உதவித்தொகையை கொடுக்கிறார்.
ஒன்றிய அரசின் ஏதேச்சதிகார ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அரசியல் களத்துல நின்று இறுதி வரை போராடிய மாபெரும் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். மாநில உரிமைகளுக்காக கர்ஜித்த அண்ணாவின் குரல்கள் இன்றும் தமிழ்நாடு முழுக்க எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணாவின் பெருமைகளை பேச்சாளர்கள் பேசியிருந்ததை தற்போது பார்க்கலாம்.
எந்த மாநிலத்தில் இருப்பவருக்கும் இல்லாத சிறப்பு அண்ணாவால் நமக்கு வாய்த்தது. உன் மாநிலம் எதுவென்று கேட்டால் பேசும் மொழியின் பெயரால் தமிழ்நாடு என்று சொல்கின்ற அந்த பெருமையை நமக்கு வாங்கி கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. அண்ணா ஹோம் ரூல் பத்திரிகையில் மாநில இன்ப சுயாட்சி என்ற தலையங்கத்தில் எழுதிய கட்டுரையில், இந்த அண்ணாதுரை பதவி வரி பிடித்தவன் அல்ல, எனக்கு வாக்களித்து என்னை நாற்காலியில் அமர வைத்த என் நாட்டு மக்களுக்கு நான் நலம் பயக்க வேண்டும் என்றால் அந்த நாற்காலிக்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரம் ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசாங்கத்தில் குவிந்து கிடக்கிறது என்று மனம் திறக்கும் இடம் குறிப்பிடத்தக்கது. ஒரு நாற்காலியில் அமர வைத்து காகிதத்தில் நீ முதலமைச்சர் என்று எழுதிவிட்டு என் அதிகாரங்களை எல்லாம் அவர்கள் பிடுங்கிக் கொண்டால் அப்படிப்பட்ட முதலமைச்சராக இருக்க நான் விரும்பவில்லை என்று பிரகடனம் செய்தவர் பேரறிஞர் அண்ணா. மாநிலத்தின் அதிகாரங்களை எல்லாம் மத்திய அரசு குவித்துக் கொள்வதால் மாநிலங்கள் பலகீனமடையும் என்பது மட்டுமல்ல, மத்திய அரசுக்கென்று புதிய வலிவு ஏதும் ஏற்பட்டு விடாது என்றார் அண்ணா. அவர் வழி வந்த கலைஞர் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். அண்ணா வேதனையுடன் கூறிய வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்னும் நிலை இன்று தெற்கு வளர்கிறது வடக்கு சுரண்டுகிறது என்று சொல்லும்படியான வளர்ச்சியை அடைந்திருப்பதற்கு அண்ணா வித்திட்ட மாநில சுயாட்சி விருப்பமே ஆகும்.
அண்ணா என்பவர் யார்? பீகார், குஜராத் போன்ற மாநிலங்களில் இருப்பவர்களிடம் உங்கள் மாநிலத்தின் பெயர் என்னவென்று கேட்டால் அவர்கள் பீகார், குஜராத் என்று கூறுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் உங்கள் மாநிலத்தின் பெயர் என்னவென்று கேட்டால் தமிழ்நாடு என்று கூறக்கூடிய பெருமையை நமக்கு கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் உண்மையில் இந்திய ஒன்றியத்தின் அங்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் தங்களுக்கான முழு அதிகாரத்தையும் பெற்று அந்தந்த மாநிலத்தின் வளர்ச்சியை உறுதி செய்து ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்பது தான் இந்த மாநில சுயாட்சி. அண்ணா முதலமைச்சரானதும் டெல்லியில் பேசுகிறார், மண்ணை காப்பது ஒன்றியத்தின் வேலை, மக்களை காப்பது மாநிலத்தின் வேலை, அதை ஆய்வு செய்ய ஒரு குழுவை நியமிக்கிறோம் என்று. அண்ணனின் வழியாக வந்த தம்பியோ இன்னும் சுருக்கமாக மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்ததோடு 1969ஆம் ஆண்டு ராஜமன்னார் குழுவை நியமித்து சட்டப்பேரவையில் 161 உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். இதற்கு சாட்சி இன்று கோட்டை கொட்டளத்தில் அனைத்து முதல்வர்களும் கொடியேற்றும் காட்சி என்பதனை நாம் மறந்துவிடக் கூடாது. ஜனநாயகம் மறுக்கப்பட்டால் சர்வாதிகாரம் எழும். சர்வாதிகாரம் எங்கெல்லாம் எழுகிறதோ அங்கெல்லாம் ஹிட்லர் எழுவார். ஹிட்லர் எங்கெல்லாம் எழுகிறாரோ அதை எதிர்க்க ஸ்டாலின் ஒருவர் வந்தே ஆவார்.
இந்த தலைப்பிற்குள் நுழைந்து செல்வதற்கு முன் யார் இந்த அண்ணா என்கிற தெளிவு நிச்சயமாக நமக்கு வேண்டும்.
யார் இந்த அண்ணா? நாக்கு வன்மை ஒன்றை மட்டும் மூலதனமாக கொண்டு மக்களின் வாக்கு வன்மையை பெற்றவர் அவர். அரசியல் மேடையும் தமிழ் இலக்கிய மேடையும் கண்டிராத நனி சிறந்த நாகரிக மேடையை உருவாக்கியவர் இவர். சொல்லின் செல்வர் ராபி சேதுபிள்ளையையும் பசுமலை நாவலர் சோமசுந்தர பாரதியாரையும் சொற்போரில் தோற்கடித்த பெருமைக்குரியவர் இவர். பட்டுக்கு பெயர் போன காஞ்சியில் பிறந்து பட்டி முதல் பட்டணம் வரை தன்னுடைய புகழை சிறக்க செய்த அந்த பேராளுமைதான் பேரறிஞர் அண்ணா. இந்த பேரறிஞர் அண்ணா ஏன் மாநில சுய ஆட்சியை கோர வேண்டும் என்கிற கேள்வி இயல்பாகவே நம் அனைவருக்குள்ளும் எழும். ஏன் அவர் மாநில சுய ஆட்சியை கோர வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் நாம் நம்முடைய இந்திய நாட்டின் அரசியல் எவ்வாறு கடந்து வந்திருக்கிறது என்கிற தெளிவு இருந்தால் நிச்சயமாக இதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். இந்திய நாட்டின் அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தால் இந்திய அரசானது பல்தேசிய அரசியல் முறையை பின்பற்றுகிற ஆட்சி முறையை கொண்டது. இங்கு கூட்டாட்சி நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. கூட்டாட்சி 1773 சட்டத்தின்படி ஆங்கிலேயர்களால் நிர்வாக காரணங்களுக்காக விடுதலைக்கு முன்பே கூட்டாட்சி முறை இங்கு இருந்தது. அதே நிலை விடுதலைக்கு பின்பும் 1956 நவம்பர் 1ஆம் தேதி வசூர் கமிட்டியின் ஆலோசனையின்படி இந்திய நாடானது 21 மாநிலங்களாகவும் 9 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்கப்பட்டு அங்கு கூட்டாட்சி முறை நடைமுறையில் இருந்தது. இந்த கூட்டாட்சி முறையில் ஒன்றிய அரசு எப்படி இருந்திருக்க வேண்டும்? மாநிலங்களை ஒன்றிணைக்கக்கூடிய அரசாக இருந்திருக்க வேண்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட அதிகாரங்களை மட்டும் தனக்குள் வைத்துக் கொண்டு மீதி இருக்கும் பெரும்பான்மையான அதிகாரங்களை மாநில அரசிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசு அதை செய்ததா என்று கேட்டால் கேள்விக்குறி. இந்த நிலைமையில் தான் பேரறிஞர் அண்ணா மாநில சுய ஆட்சிக்காக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறார். மாநில சுய ஆட்சி என்பது மத்திய அரசு கட்டுப்பாடு இல்லாமல், மத்திய அரசு தலையீடு இல்லாமல் சுயமாக ஒரு மாநிலம் செயல்பட வேண்டும். இதுதான் மாநில சுய ஆட்சி என்கிறார் பேரறிஞர் அண்ணா. 1960களிலே பேரறிஞர் அண்ணா மாநில சுய ஆட்சிக்காக பேச ஆரம்பிக்கிறார். அதில் அதிகார குவிப்பை எதிர்த்து தனது வலுவான கருத்துக்களை இங்கு சொல்கிறார்.
சமூகத்தில் புரையோடி போயிருக்கும் மூட நம்பிக்கைகளை களைய தந்தை பெரியார் அவர்கள் கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் பகுத்தறிவு. எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் தனது வாழ்நாள் முழுவதும் மக்களின் விடுதலைக்காக பாடுபட்ட தந்தை பெரியார் அவர்களின் பெருமைகளை மேடையில் பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்போது பார்க்கலாம்.
அடிமை தலையை அடித்து நொறுக்கி
ஆண்டான் அடிமை நிலையை மாற்றி பண்பை காட்டி பருவை கூட்டி பகுத்து அறியும் பாங்கை காட்டி தடைகள் உடைத்து தமிழன் நிமிர தாமாய் உழைத்தார். தடைகள் பல கண்டாலும் கல்லை செருப்பை எறிந்தாலும் மடையை திறந்த வெள்ளமென மக்கள் முன்னே விடிவை காண வேண்டும் என்று வினையை செய்த நல் வித்தகர் யார் அவர்? அவர்தான் ஈரோடு ஈன்றெடுத்த இணையில்லா தலைவர் அவர் தந்தை பெரியார் அவர்கள். எதிர்த்து போராட தெம்பெல்லாம் அந்நியரெல்லாம் எங்கோ போய் சேரும் வகையில் வழிவகுத்தவர். ஏங்கி கிடந்த பாமரரும் இழிநிலையில் இருந்தோரும் ஏற்றம் காணும் வகையிலே இழுச்சு விதையை விதைத்தவர். தேங்கி கிடந்த பழமையை தீயில் போட்டு எரித்தவர். தந்தை தொழிலை மகன் செய்ய ஆண்ட தன்னலாட்சி எழுதிடாதிருக்க சிந்தை வளத்தை செழிக்க வைத்தவர். இடுப்பில் இறுக்கிய துண்டை எழிலாய் தோளின் மீது ஏந்தச் செய்தவர். கூனி கிடந்த வாழ்வையெல்லாம் குழி தோண்டி புடைத்தவர். இத்திராவிட மண்ணை செவ்வனே செதுக்கி சீர் செய்துள்ள சிற்பி எம் பெரியார். வெந்ததை தின்று வாழ்ந்து கிடந்த மனிதனத்திற்குள் மதத்தையும் சாதியையும் ரத்தமென பாய்ச்சி அவனை ஆண்டான் என்றும் அடிமை என்றும் பிரித்தாளும் சூழ்ச்சி நிகழ்த்திய ஆரிய மாயையை நேர்நிறுத்தி திராவிட சாட்டை கொண்டு தோலுரித்தார் எம் சூரன் பகுத்தறிவு பகலவன் பெரியார். மனிதனை மனிதனாக பார்க்க விடாமல் அவனுக்குள் ஏற்றத்தாழ்வுகளை நிரப்பி சுகம் கண்ட சிலரின் அடிவேரை அசைத்து பார்க்கும் திடம் அவரது கருத்தியலுக்கு இருந்தது. இன்றும் அவர் உருவாக்கிய சுயமரியாதை கொள்கைதான் வடக்கிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கும் சிலருக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு ஓர் பெரியார் இல்லையே. தனக்கென வீசப்பட்ட அத்தனை கணைகளையும் தாங்கிக் கொண்டு தமிழன் தலை நிமிர வேண்டும் என்று பாடுபட்டார்.
தந்தை பெரியார் வாழ்ந்த ஆண்டுகள் 94 ஆண்டுகள் 3 மாதங்கள் 7 நாட்கள். அவர் பயணம் செய்த தூரம் 8,20,000 மைல்கள். இது பூமியின் சுற்றளவை போல 33 மடங்கு அதிகமாகும். அவர் பங்கேற்ற கூட்டங்கள் 10,700. அவர் சொற்பொழிவாற்றிய நேரம் 21,400 மணி நேரம். இதை பதிவு செய்து ஒளிபரப்பினால் 2 ஆண்டுகள் 5 மாதங்கள் 11 நாட்கள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும். தந்தை பெரியார் சமூக நீதி, சம தர்மம், சகோதரத்துவம், பெண்ணடிமை ஒழிப்பு, ஜாதி ஒழிப்பு முதலிய போராட்டங்களால் தான் நாம் வாழ்வில் நாம் காணுகின்ற வளர்ச்சியும் உயர்வும். இதை தந்தை பெரியார் தான் போராடினாரா? இல்லை, வள்ளலாரும் போராடினார். ஆனால் தோற்று போனார். சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த புத்தனும் இதே கொள்கையை தான் போதித்தார். ஆனால் தோற்று போனான். புத்தனை சீனாவில் கொண்டாடுகிறார்கள், இலங்கையிலே வணங்குகிறார்கள், ஜப்பானிலே போட்டுகிறார்கள், அது வேறு. அவன் கொள்கை உருவான இந்த நாட்டில் அவன் தோற்று போகிறான். புத்தன் தோற்ற இடத்தில் பெரியார் வாழ்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவனுடைய மாணவரான அண்ணா சிறந்த தளபதியாக செயல்பட்ட காரணத்தால். அண்ணாவுடைய ஆட்சி காலம் 22 மாதங்கள் தான். எனினும் பெரியார் வாழ்கிறார் என்றால் அதற்கு தலைவர் கலைஞர் என்னும் ஆளுமை. சாதியும் மதத்தையும் ஒழித்து சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்று பாடுபட்டவர் தந்தை பெரியார். 1938 தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்துடன் இந்திய எதிர்ப்பு போரை தொடங்கினார். அதற்கு தளபதியாக செயல்பட்டார் அறிஞர் அண்ணா. தாளமுத்தும் நடராசனும் இந்திய எதிர்ப்பு போரில் முதல் முதலாக தன் இன்னுயிரை நீத்தனர். ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ நாடி வந்த கோலை உள்ள நாடு இதுவல்லவோ என்று 14 வயது சிறுவனாக முழங்கினார் கலைஞர் என ஒட்டுமொத்த தமிழகமும் தந்தை பெரியார் பின் நின்றது.
கலைஞரின் நூற்றாண்டை கொண்டாடும் வகையில் நடத்தப்பட்ட என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில் பல இளைஞர்களுடைய தீரமிக்க பேச்சுக்களை இன்றைய நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.